Hi friends, welcome to SARAVADI VLOGS. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்று நடந்த அணைக்கட்டு எருதுவிடும் திருவிழாவில் கீழ்முட்டுக்கூர் mannadhi mannan மற்றும் பல்லாரி ராஜா குரூப்ஸ் மாடு ஓடின வீடியோ தான் இதில் பார்க்க போறீங்க. வீடியோ முழுசா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் எந்த ஸ்ட்ரீட் லைவ் போகலான்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நூத்தி நாற்பத்தேழு அத்தையன் நூத்தி நாற்பத்தேழு. நம்மளோட பேர் என்னடா? சரித்திர நாயகன், சரித்திர நாயகன், பல்லாரி சரித்திர நாயகன். ஒன் ஃபோர் செவன் நூத்தி நாற்பத்தேழு. ஃபுல்லா சண்டை போட மாடு. தெருவு சாராடு, ஆறு வாரம் தெரு வாரம் சென்டர் அடே உஷாரு. ஒன் ஃபோர் செவன் மாட்டு விடு, மாட்டு விடு, மாட்டு விட்டு போதும், மாட்டு விடு, மாட்டு விட்டு. ஃபுல்லா சென்டர் மாடு. ஒன் ஃபோர் செவன் அல்ல பொல்லேரி சரித்திர நாயகன். Right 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 ரைட்ல போறோம், ரைட்ல போறோம். ஓடி
ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு பாயிண்ட்.
மாட்டோட உரிமையை சொல்றாரா? ஆளடி கோ உஷாரு, அடிமந்திர கொடமந்திர எல்லாமே உஷாரு. அறுபத்தி நாலு கீழ்முட்டு கோர் பிளாக் பல்சர். கீழ்முட்டு கோர் அறுபத்தி நாலு நாலு black Pulsar token number six four அறுபத்தி நாலு டோக்கன் நம்பர் அறுபத்தி நாலு கீழ்முட்டு கோர் பிளாக் பல்சர். மீண்டும் மீண்டும் பிளாக் பல்சர் தமிழ் அறுபத்தி நாலு.
நண்பா உஷார். Right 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 full right
ஃபுல்லா ரைட், ஃபுல்லா ரைட் வரும். விடு, மாட்டு விடு, மாட்டு விட்டு. அறுபத்தி நாலு token number.
Okay okay
okay Dinesh sir.
Mannadi Mannan.
Okay
மாட்டு விடுப்பா.
ரைட் ரைட் பரவாயில்ல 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 பரவாயில்ல. Right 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 right. Black Pulsar ஓடிய வேகம் எட்டு புள்ளி
எட்டு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட்.